நகரம் கோலாறு கபாலி மாடு.
கொண்டு என்ன மாட்டை உட்காந்தீங்களா மஞ்சள் வீச வந்தீங்களா?
ஆறு மாடு பொங்கல் வாழ்த்து. யாருக்கும் பரிசு இல்லை, யாருக்கும் பரிசு இல்லை.
ரொம்ப படிக்க கூடாது.
பொங்கல் வாழ்த்து.
யாருக்கு பரிசு கிடையாது. கோபம் பிடிக்க கூடாது.
சிவகங்கை மாவட்டம் சிறுமருதூர் சூப்பர் அவர்களின் காரிகால. சிவகங்கை மாவட்டம் சிறுமருதூர் சூப்பர் அவர்களின் காரிகால.
தம்பி கீழே இறங்கி குடி, கீழே இறங்கி குடியா.
மாண்புமிகு அமைச்சர் KR Periyar வழங்கும் ஒரு வேஷ்டி ஒரு துண்டு.
பெரிய பெரிய
சூப்பர் தம்பி, சர்க்கோசம் அடிக்குது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்காரர் வாங்க.
மதுரை மாவட்டம் கம்பூர் சேனாதிபதி அவர்களது ஸ்டார் ஹோட்டல்ஸ் ஸ்பாட்டன் கால.
மாட்டுக்காரர்
போட்டோ எடுக்க ஆள்லாம் போய் எடுறா போடா.
தம்பி சேனாதிபதி அவர்களது கால.
யாரெல்லாம் போட்டோ எடுக்க?
கம்பூர் சேனாதிபதி சேட்டை முடிச்சாலும் அவர் மாடு சேட்டையே பண்ண மாடு வெற்றி பெற்றது.
போய் போய் எடுறா.
வேஷ்டி கொடுத்துரும்.
மாட்டுக்கார தம்பி,
காடம்பட்டி மதுரை மாவட்டம் கண்ணன் கேடி பிளாக் மாடியா.
விக்கி விக்கி வெளியே இறங்கிடு.
கேடி பிளாக் காடம்பட்டி மதுரை மாவட்டம் கண்ணன் மாடு கேடி பிளாக் மாடு. ஒரு வேஸ்ட் ஒரு துண்டு.
குட்டி பத்து மாப்பிள்ளை விக்கி வெளில போக சொல்லு.
மாடு வெற்றி பெற்றது.
மாப்பிள்ளை விக்கி வெளில போக சொல்லு. சொன்னா கேளு.
திருக்களம்பூர் கிருத்திஸ் மாடு.
உன் மாப்பிள்ளை சொன்னா கேளு.
திருக்களம்பூர் கிருத்திஸ் மாடு.
மாப்பிள்ளை வெளியே சொன்னா கேளுங்க.
மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. ஒரு ஆள் புடி மாடு புடி மாடு. ஐந்தில் மரவன் நாடு காவம்பூர் சண்முகம் கெட்டவன் மாடியா. தம்பி கோச்சுக்கிறாங்க, ஜாதி பேர் சொல்லலாம். சண்முகம் கெட்டவன் மாடு. மாடு வெற்றி விடுது. வேஷ்டி துண்டு கொடுத்துரு.
அதான் மாமா வேட்டி சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க.
அழகு சிலம்பரசன் நினைவாக சிங்கம்புணரி SK group Senthoora. நாட்டின் பேர் செந்தூரா. அழகு சிலம்பரசன் நினைவாக சிங்கம்புணரி SK குரூப்ஸ் செந்தூரா மாடு.
ஏய் ராஜு தள்ளி பாப்பா, ஏய் தள்ளி பாப்பா, தள்ளி பாப்பா.
ஒரு வேஷ்டி ஒரு துண்டு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
ஏய் அருமையான வச்சே. அடடடடா. ஏய் பாத்து பாத்து பாத்து. அருமை அருமை. மாடு உள்ள போயிருச்சு.
இறங்கி அங்கிட்டு போனே, இறங்கி அங்கிட்டு போய்ங்கண்ணே.
ஏய் விடாதீங்க, விடாதீங்க. ஏய் ஏய் நான் குடும்பத்து. ஏய் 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 இறங்குடா வெளிய.
மாடு வெற்றி பெற்றது. காவல் ஆய்வாளர் பத்துமலவன் சார்பாக அந்த மாடு சிவகங்கை மாவட்டம் SK groups
ஏய் கமிட்டி வெளியே வா. ஏய் கமிட்டி வெளியே வா.
மாத்தூர் ரோலக்ஸ் மாடு.
ஏய் வெளியே போடா. ஏய் அழகு வெளியே போடா.
ரோலக்ஸ் மாடியா ஒரு வேஷ்டி ஒரு துண்டு.
அருமை அருமை.
சூப்பர் சூப்பர் விட்டாங்க தம்பி. மாடு புடி மாடு. கிருங்காக்கோட்டை சந்திர சார்பா வந்த மாடு எஸ் எஸ் கோட்டை ஓணங்கற்பர் மாடு.
வாயா வாயா வீரா வாயா வாயா பேசுங்க இருப்பாயா வாயா வாயா.
ஸ்ரீ ஓணங்கற்பர் சக்தி மாடு. ஓணங்கற்பர் சக்தி மாடு.
பேசு தம்பி
மாண்புமிகு அமைச்சர் KR Periyappan வழங்கும் ஒரு வேஷ்டி ஒரு துண்டு.
என்ன தடுக்குமா தெரியலையா? அங்கே எல்லாரும்
தம்பி நீ போன பேஜில் பிடிச்சிங்களா? ஏய் கிளியர் பண்ணி வாங்கய்யா. போனே பிடிச்சிக்கலாம்ல.
மழை வருது.
கிருங்காக்கோட்டை சந்திர சார்பாக வந்த மாடு எஸ் எஸ் கோட்டை ஸ்ரீ ஓணங்கருப்பு சக்தி மாடு.
ஏய் வெளியே போய், ஏய் வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. ஏய்
ஆனா ஏழை கத்திக்கிட்டே இருக்கிறா தம்பி. ஓட்டணும். சூப்பர்யா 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 நொறுக்குதா. எஸ் எஸ் கோட்டைனாலே அதான்யா. எஸ் எஸ் கோட்டைன்னு சொன்னாலே அது எஸ் எஸ் கோட்டை சந்திர சார்பா வந்த மாதிரி எஸ் எஸ் கோட்டை ஓணாங்கருப்பு மாடு ஒரு ஓடி போ. கிருங்கா கோட்டை அதடியா. ஆ டை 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 ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி. மாண்புமிகு அமைச்சர் KR Periyappan வழங்கும் ஆயிடா ஆயிடா. Super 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 super. அருமை. மாடு புடி மாடு. புளியம்பட்டி ஓய் வந்துட்டான். புளியம்பட்டி ஓய் வந்துட்டான். ஆங்கில நாடு மேலப்பட்டி செங்கலா கருப்பு கோயில் மாடியா அருண் கவுனம்.
மாட்டுக்காரர் கௌரவப்படுங்கப்பா.